ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, கடமையிலிருந்து யார் தவறினாலும் தண்டனை பெற்றுத்தானே தீர வேண்டும். உன் கடமையிலிருந்து நீ தவறி இருக்கிறாய். அதை சுட்டிக்காட்ட நான் வந்திருக்கிறேன் இன்று. உன் மீது நான் குறை சொல்ல வரவில்லை. இதற்கு மேலாவது குறையில்லாமல் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்திருக்கிறேன். இதை கண்டும் காணாமலும் போய்விடாதே. சில நிமிடங்களை எனக்காக ஒதுக்கி இதை முழுமையாக கேள். அன்பு பிள்ளையே, பெற்றெடுத்த பிள்ளையின் மீது நம்பிக்கை இருக்கத்தான் வேண்டும். ஆனால் அந்த நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும் பிள்ளையே. இந்த உலகம் சரியில்லாமல் இருக்கிறது. எந்த நேரத்தில் எது நடக்கும் என்று தெரியாமல் இருக்கிறது. வெளியில் சென்றுதான் கெட்டுப்போக வேண்டும் என்ற அவசியமே இப்போதெல்லாம் இல்லை. கையில் இருக்கும் ஒரு அலைபேசி போதும் என் பிள்ளையே, உலகத்தை நாலு சுவற்றிற்குள் கொண்டு வருவதற்கு. அப்படி இருக்கும் சூழலில் நீ எப்படி இருக்க வேண்டும்? உனக்கு உன்னுடைய கஷ்டமும் உன்னுடைய கவலையும் உன்னுடைய கண்ணீரும் என்று உன்னை பற்றியும் வரும் பிரச்சனைகளை பற்றியுமே நினைத்து கொண்டிருக்கிறாயே தவிர, நீ பெற்றெடுத்த பிள்ளையின் மீது அக்கறைகள் இப்போது குறைந்து விட்டது. ஆனால் நீ என்ன செய்வாய் பிள்ளையே? நாலு சுவற்றிற்குள் நம் பிள்ளை அமர்ந்து பாடம் படித்துக் கொண்டிருக்கும் நம் பிள்ளையை தொல்லை செய்ய வேண்டாம் என்று நீ நினைப்பாய். ஆனால் அந்த நாலு சுவற்றிற்குள் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று நீ கவனிக்க மறந்து விடுகிறாய். ஏன்? பிள்ளையின் மீது இருக்கும் நம்பிக்கை. நம்பிக்கை இருக்கத்தான் வேண்டும், அவ நம்பிக்கை இருக்கக்கூடாது. ஆனாலும் இந்த உலகம் சரியில்லையே, அதை நாம் கவனிக்க வேண்டாமா? நாம் பிள்ளை யாருடன் பேசுகிறது, நாம் பிள்ளை யாருடன் பழகுகிறது, நம் பிள்ளை யாருடன் உறவு வைத்திருக்கிறது, யார் வருகிறார்கள், யார் போகிறார்கள், நம் பிள்ளையின் நடவடிக்கை என்ன, எப்படி இருக்கிறது என்று அனைத்தையும் பார்க்கத்தானே வேண்டும். அந்த கடமையும் உன்னிடத்தில் இருக்கத்தானே செய்கிறது. உன் குடும்பம் எப்படி கெடும், எப்படி இடம் ஒளியும் என்று காத்திருக்கும் அவர்களுக்கு மத்தியில் இதையும் நீ கவனிக்க வேண்டும் என் அன்பு பிள்ளையே. நீ தவறுகிறாய் சில நேரங்களில். தங்கமே, உலகம் கெட்டுப்போய் கிடக்கிறது. யாரையும் நம்ப முடியாத சூழ்நிலையில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த சூழலில் உன் பிள்ளையை நீ உன் கைக்குள் வைக்க வேண்டும் அன்பு பிள்ளையே.
ஒரு தோழியாக, ஒரு சகோதரியாக, தங்கமே ஒரு தாயாக, ஒரு தந்தையாக என்று அனைத்து உறவுகளையும் சேர்த்து அந்த குழந்தைக்கு நம்பிக்கை நீ கொடுக்க வேண்டும். உன்னிடம் தன் பிரச்சனையை சொன்னால் தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையை உன் பிள்ளைக்கு நீ கொடுக்க வேண்டும். ஐயோ, இந்த பிரச்சனையை போய் சொன்னால் இன்னும் அதிகமாகிவிடும், திட்டி தீர்த்து விடுவார்கள், அவமானமாகிவிடும் என்ற எண்ணம் உன் பிள்ளைக்கு வராதபடி பார்ப்பது உன் கையில் தானே இருக்கிறது. தவறு விடாதே பிள்ளையே, மிகவும் அவசியம் இந்த உலகத்தில் நீ இப்படி இருக்க வேண்டும். தங்கமே, யார் எப்போது ஏமாறுவார்கள், யாரை எப்படி ஏமாத்தலாம், ஒருவருடைய அனைத்தையும் எப்படி பிடுங்கலாம் என்று கண்கொத்தி பாம்பாக காத்திருக்கிறார்கள் பிள்ளையே. சற்றும் ஏமாளியாக இருந்துவிட்டால் தலையில் மொட்டையடித்து விட்டு போய்விடுவார்கள். கவனம் தேவை. எத்தனையோ பாடுகளை எவரவர் மூலமாவோ நீ பட்டுக்கொண்டிருக்கிறாய். உன் மீது படும் கல்லடியை நீ சமாளித்து விடுவாய், தாங்கிக் கொள்வாய். ஆனால் உன் பிள்ளையின் மீது விழும் அடியை நீ தாங்கிக் கொள்வாயா? மாட்டாயல்லவா? உன் உயிரே உன் குழந்தைதானே, உன் உலகமே உன் குழந்தைதானே. அப்படி இருப்பாய் என்பது உன் எதிரிக்கும் தெரியும். இந்த சூழ்நிலையில் உன் குழந்தையை நீ கவனிக்க வேண்டிய அவசியம் கட்டாயமாக இருக்கிறது. உன் பிள்ளையை நீ கவனிக்க வேண்டும். உன் பிள்ளையை நீ ஆதரிக்க வேண்டும். உன் பிள்ளைக்கு நீ ஆதரவாக இருக்க வேண்டும். நான் சொல்வது உனக்கு புரிகிறதா பிள்ளையே? நடந்து முடிந்த பிறகு கண்ணீர் விட்டால் பிரயோஜனமில்லை. உன் பிள்ளையை நீ பாதுகாக்க வேண்டும். இந்த செய்தியை உனக்கு சொல்லிவிட்டு போக நான் வரவில்லை. கவனத்தோடு இரு. நானும் உன்னோடு தங்கியிருக்கத்தான் வந்திருக்கிறேன். நான் உன்னோடு தங்க வேண்டும் என்று நீ விரும்பினால் உன் அன்னைக்கு உன் விருப்பத்தோடு காணிக்கையை கொடு. காணிக்கை கேட்கிறேன் என்று ஏளனமாக நினைக்காதே. காரணத்தோடு கேட்கிறேன், கொடு. ஓம் சக்தி. நன்றி.